கொண்டிருந்தார்கள். ஆனால் எனது பேரப்பிள்ளைகளைப் போன்று விளங்குகிற கார்கியும் சவிதாவும் பேரப்பிள்ளைகள் பேசுகிறார்களே, அவர்கள் பேசுவதைத்தான் கேட்போம், நமக்கு தெரியாததா சொல்லிவிடுவார்கள் என்று நான் கேட்டபொழுது, ஏதோ நான் 10 வயது பையனாக அமர்ந்து கொண்டு எனக்கு பாடம் சொல்வதைப் போல அவ்வளவு எளிமையாக, அவ்வளவு சுலபமாக, அவ்வளவு அற்புதமாக அப்படியே நெஞ்சத்தில் பதிவது போல் சொல்லிவிட்டார். மாற்றுத்திறனாளிகள் இதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதையும் கார்த்தி சொன்னார். சவிதா முக உணர்வுகளை, அக உணர்வுகளை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம், அதை நாங்கள் எப்படியெல்லாம் படம் பிடித்து காட்டலாம் என்று சொன்னார்கள். உண்மையில் நீங்கள் 112 உணர்வுகளை படம் பிடித்திருப்பதாக சொன்னீர்கள். எனக்கு அதை கேட்டபொழுது ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, ஒரு விதத்தில் உற்சாகம், ஒரு விதத்தில் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்ற ஆர்வம், இப்படி நல்ல உணர்வுகள் எல்லாம் என் உள்ளத்தில் துடித்தன. என்னுடைய பேரப்பிள்ளைகளான உங்கள் இருவரையும் நான் மனதார பாராட்டுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் மேலும் மேலும் முயன்று இந்த கணினித்துறையில், இணையதள பயன்பாட்டுத் துறையில் தமிழகத்திற்கும் தமிழுக்கும் நல்ல பணியாற்றி பேரும் புகழும் பெற வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
இன்னொன்று, அவங்களுடைய தாய்மொழி Tamil இல்லை, ஆனால் Tamil அருமையாக பேசினாங்க. இது Tamil குடும்பம்.
நீங்க யாராவது இந்த எமோஷன்ஸை வந்து பார்க்கணும், டெமோ பார்க்கணும்னா 16, 17 வந்து நாங்கள் டெமோ காமிக்கிறோம், நீங்க வந்து பார்க்கலாம்.
இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் நல்ல ஒரு அக்யூரஸியோட இந்த சாஃப்ட்வேர் வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா அது வந்து ஒரு தடய அறிவியல் துறைக்கு ரொம்ப பயன்படும்ன்றது என்னோட கருத்து. ஒரு எஃப்ஐஆர் கொடுக்குறவங்க உண்மையான ஒரு எஃப்ஐஆருக்கு தான் நான் சொல்கிறேன். உண்மையான எஃப்ஐஆர் வந்து விஷுவலைசேஷன் பண்ணிட்டா ஈஸியாக நிறைய கேஸ் முடிச்சு.
வல்லுநர்கள் உள்ள அந்த அமர்வாக இந்த அமர்வு அமைந்துள்ளது. அது மிக சிறப்பான கட்டுரை வழங்கிய 4 ஆய்வாளருக்கும் நன்றி, வணக்கம்.